தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர். இந்த மகானுடைய ஒலி நாடாக்கள் இன்றைக்கும் காண கிடைக்கின்றன. இவர் தொடாத சப்ஜெக்டே கிடையாது. ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், உபனிஷத்துக்கள் எல்லாவற்றையும் தொட்டு பேசுவார். அந்த காலத்தில் இவரெல்லாம் பேச ஆரம்பிச்சார்னா ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் பேசுவார். மைக் இல்லாமலே பேசுவார். தர்மத்தை கரைச்சி குடிச்சிருக்கார், வேதத்தை கரைச்சி கொடுத்துருக்கார், பக்தி மார்க்கத்தை கரைச்சி குடிச்சிருக்கார். இதையெல்லாம் ஒவ்வொரு இடத்திலையும் போய் இதன் சிறப்புகளை பலருக்கும் தெரியப்படுத்தினார். ஒரு வாசகம் சொல்லுவார், யாருக்கு பூர்வ ஜென்ம கொடுப்பினை, அதாவது புண்ணியம் இருக்கிறதோ அவர்கள் மட்டுமே ஆலயத்திற்கு வர முடியும், அவர்கள் மட்டுமே சத்சங்கங்களில் பங்கேற்க முடியும் அப்படிம்ப. ரொம்ப அருமையான வார்த்தை. நம்மெல்லாம் போன பிறவில புண்ணியம் பண்ணினாத்தான் நம்மால ஒரு கோவிலுக்கு போக முடியும். போன பிறவியில நாம புண்ணியம் பண்ணியிருந்தாதான் ஒரு உபன்யாசகரது சொற்பொழிவை நம்ம கேட்க முடியும் அப்படின்னு இவர் சொல்லுவார். ஏன்னா அந்த கோவில்களை பற்றின தகவல்களை கேட்கிற போது, ஒரு மகான்களை பற்றின தகவல்களை கேட்கிற போது, இந்த மனம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மனசு அதன் பக்கமாக மாறும். அப்படி மாறித்தான் இந்த மனசு நல்ல மனசாகி நல்ல காரியங்களை செய்து புண்ணியங்களை சேகரிக்க முடியும். எத்தனையோ இடத்துல உபன்யாசம் பண்ணியிருக்கார். பாகவத சப்தாகம் அப்படிம்பாங்க, அதாவது 7 நாட்கள் பாகவதத்தை சொல்லக்கூடியது. நவாகம் அப்படின்னா 9 நாட்கள் சொல்லக்கூடியது. இவருக்கு ரொம்ப இஷ்டமான தெய்வம் யார் அப்படின்னா குருவாயூர் குருவாயூரப்பன். குருவாயூர் கேரளாவில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குருவாயூரப்பன் ஆலயத்தோடு தொடர்புடைய மகான்கள் இருவர். ஒருத்தர் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர், இன்னொருத்தர் செம்பை வைத்தியநாத பகவதர். இந்த 2 பேரும் குருவாயூரோட பெருமைகளை பலருக்கும் சொல்லி, அந்த குருவாயூரப்பன் மகிமைகளை பற்றி பலருக்கும் சொல்லி நம்ம மனசுல அந்த பக்தியை ஏற்படுத்திய மகான்கள் இந்த இருவரும். இப்ப ஒரு கோவில் ஒரு தெய்வம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தொடர்ந்து கும்பிடுறோம், அந்த கோவிலுக்கு நம்ம போறோம். நமக்கு ஏதான ஒரு கஷ்டம், ஒரு நோய், ஏதோ பாதிக்கப்பட்டோம் அப்படின்னா அந்த தெய்வத்துக்கிட்டவே நம்ம சொல்லுவோம், நான் உன்னை டெய்லி கும்பிடுறேனே, எனக்கு ஏன் இப்படி ஒரு சோகம்னு நம்ம கேட்போம். இந்த 2 மகான்களுக்குமே வியாதிகளால் பாதிக்கப்பட்ட போது யார் உதவினார்னா குருவாயூரப்பன் உதவினார்.
செம்பை வைத்தியநாத பகவதர் ஒரே ஒரு சம்பவம் மட்டும் சொல்றேன். சுசீந்திரம்னு ஒரு இடம், கன்னியாகுமரி பக்கத்தில். அங்கே ஒரு பெரிய கச்சேரி. அந்த கச்சேரியில் பாடுறார் செம்பை வைத்தியநாத பாகவதர். பாடல்கள்லாம் இன்னைக்கு கேட்டாலுமே அந்த குரல் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம அப்படியே நம்மளை மறந்துடுவோம். அந்த காலத்தில் இந்த குரலுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், வாத்தியங்கள் கம்மியாக இருக்கும். அந்த குரல் வாய்ஸ் கேட்கிற போது அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். அப்படி ஒரு பிசுறில்லாத குரல் செம்பை வைத்தியநாத பாகவதர். சுசீந்திரத்தில் ஒரு கச்சேரி பண்றார். பாடிட்டே இருக்கார், குரல் கட்டாயிடுத்து, வரல. வோக்கல் கார்டில் ஏதோ பிரச்சனை, வாய்ஸ் வரவே இல்லை. பாதி கச்சேரி என்னென்னவோ பண்ணி பார்க்குறார். வெந்நீரை குடிக்கிறார், காஃபியை குடிக்கிறார், அதை குடிக்கிறார், என்னென்னவோ தடவுறார், சரியாகலை, சரியாகலை. குருவாயூரப்பன் கோவிலுக்கு போனார். கோவிலே பழியாக கிடந்தார். என்னாச்சு குருவாயூரப்பா, நான் உன்னைத்தானே தொழுதுன்னு இருக்கேன், எனக்கு ஏன் இப்படி ஒரு சோகம் அப்படின்னு கேட்டு குருவாயூரப்பனை பிரார்த்தனை பண்ணி பழைய குரல் வந்தது. மீண்டும் பல காலம் பல வருடங்கள் அதே குரல்ல பாடினார் செம்பை வைத்தியநாத பாகவதர். அதே போல சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதருக்கும் அவருக்கு என்னாச்சு, ஒரு மிகப்பெரிய நோய். ஒரு மிகப்பெரிய நோய் வந்து பாதிக்கப்பட்ட போது அவர் குருவாயூரப்பனை பிரார்த்தனை பண்றார். குருவாயூரப்பா நீ தான் சரி பண்ணணும். குருவாயூரப்பனை சரண் புகுந்தார். அந்த குருவாயூரப்பனது திருவடிகளை பணிந்து அந்த ஆலயத்திலேயே குருவாயூரப்பனே நீயே கதி என்று காணப்படுகின்ற காலத்துல அவருக்கு இருக்கக்கூடிய நோயை அகற்றினார் குருவாயூரப்பன். அங்க உபன்யாசம் பண்ணினார், குருவாயூரப்பன் மகிமைகளை சொன்னார். அத்தனையும் எடுத்து சொல்லி அந்த பெருமானை வணங்கிய பின்னால் அவருக்கு இருந்த நோயானது அகன்றது. சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் தன்னை தரிசிக்க வருகின்ற அன்பர்கள் தங்களுக்கு ஏதேனும் நோய் இருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு ஸ்லோகத்தை சொல்லுவாராம். எதிலிருந்து? நாராயணியத்திலிருந்து. நாராயணியம் இருக்கு பார்த்தீங்களா, அற்புதமான பாராயண ஸ்லோகம் ஸ்ரீமன் நாராயணியம். இதை இயற்றினவர் நாராயண பட்டத்திரி. அந்த ஸ்லோகத்தை சொல்லி பக்தர்கள் அந்த நோயில் இருந்து மீள்வார்கள். சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் மகிமைகளை நாளைய குருவே சரணத்திலும் காணலாம். நன்றி, வணக்கம்.